ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் ஜமாகிருதம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். சனி பகவானை முதலில் வணங்கி சனி பெயர்ச்சி பலன்கள் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை சனி பகவான் பூரட்டாதி மூணாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு, அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி கொடுக்கப்பட்டது. திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலிலும் இந்த முறையை ஃபாலோ பண்ணுற இந்த முறையை பின்பற்றுகிறார்கள். சரி, சனி பகவானை பற்றி ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். சனி பகவான் மகர கும்ப ராசிக்கு ஆட்சி பெறுபவர். ஆண் சனி என்று சொல்லக்கூடியது கும்பத்திலும், பெண் சனி என்று சொல்லக்கூடியது மகரத்திலும் சொல்லக்கூடியது. பத்து பதினொன்றாம் வீடுகள் கால காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்றாம் வீடுகளை இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது தொழில், கர்மா, இது விஷயத்தில் சொல்லக்கூடியது, லாபங்களை சொல்லக்கூடியது, மூத்த சகோதரரை பற்றி சொல்லக்கூடியது, உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் எந்த வகையான விஷயங்கள் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது, உங்களுடைய அதாவது பாவம் புண்ணியம் இந்த விஷயத்தில் எல்லாவற்றிலும் கஷ்டங்களும் நல்ல விஷயங்களையும் சொல்லக்கூடியது சனி பகவானை பொறுத்தவரையிலும் உண்டான கடமைகள். சரி, சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்களேனால் சனி பகவான் பொதுவாகவே கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர், கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர். கர்மா என்று வடமொழியில் சொல்லும்பொழுது அது வந்து தொழிலை சொல்லக்கூடியது. செய்யக்கூடிய கர்மா என்றால் ஜீவனம் செய்யக்கூடிய தொழிலை வச்சு சொல்லக்கூடியது. அதனால் கர்ம காரகன் என்று சொல்லக்கூடியது. அதனால் உங்களுடைய தொழிலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும், தொழிலில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகளும், மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தீர்களேனால் ஆயுள் காரகன்னு சனியை சொல்கிறோம். சனி பகவான் ஆயுள் காரகன், எட்டாம் இடத்தினுடைய அதாவது அஷ்டமத்தினுடைய அதிபதியே அவர்தான். ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியவர் சனி பகவான். அவருக்கு காரகத்துவம் பெற்றிருக்கிறார். அதனால் வந்து உடல்நிலையில் பாதிப்பு, அதாவது ஹாஸ்பிட்டலைசேஷன், ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வர முடியுமோ வர முடியாதோ அது எல்லாத்தையும் வந்து சனி பகவானே டிசைட் பண்ணுவார்.
சரி, இப்போ சனி பகவானை பற்றி பார்க்கும்பொழுது சனி பகவான் ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்தாலேனால் ரெண்டரை வருஷம் இருப்பார். ஏன்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகம். கிட்டத்தட்ட பார்த்தாலேனால் இருபத்தி ரெண்டரை வருஷத்துலேருந்து அவர் ஏழரை வருஷம், அதாவது உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய ராசிகளில் இருக்கும்போது ஏழரை வருஷம் ஏழரை சனின்னு சொல்லக்கூடியது. நாலாம் இடத்தில் இருக்கும்போது அர்த்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. எட்டாம் இடத்துல இருக்கும்போது எட்டாம் இடத்துக்கு உண்டான அஷ்டம சனி என்று சொல்லக்கூடியது. இந்த அஞ்சு கட்டங்கள்லையும் பார்த்தோம்னா, அதாவது உங்களுடைய ராசிக்கு முன் பின் கட்டங்களும் நாலாம் இடத்தில், அதாவது நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றவாளுக்கும் எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்ற இருக்கக்கூடிய அஞ்சு ராசிகளுக்கும் நிச்சயமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த பிரச்சனைகள் என்னென்னவாக இருக்கும் அப்படின்னா, தொழில் சம்பந்தப்பட்டும் ஆயுள் சம்பந்தப்பட்டும் இருக்கக்கூடியது, வண்டி வாகனங்கள் ஆக்சிடென்ட் ஆகுது, இழப்புகளை சம் சந்திக்கக்கூடிய நேரம், பெரிய தலகுனிவை சந்திக்கக்கூடிய நேரம், அதை தவிர வந்து செய்த வினைகளுக்கு பலன்களை அனுபவிக்கக்கூடிய நேரம். நல்வினையாக இருந்தால் நல்லதையும், தீய வினைகளாக இருந்தால் அதற்குண்டான விஷயத்தையும் அனுபவ அனுபவிக்கக்கூடிய காரமாக காலமாக இந்த காலம் அமையும். அது எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்று மேஷத்தில் நீச்சம் பெறுகிறார். துலாம் என்பது துலா கோல் என்று சொல்லக்கூடியது. உங்களுடைய நன்னடத்தை தீய நடத்தை ரெண்டத்தையும் ஒன்றாக வச்சு சமமாக பலன் கொடுக்கக்கூடியவர். அதனால் மிகவும் எச்சரிக்கையாக இவருடைய காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் உணவுகளில் கட்டுப்பாடுகள் ரொம்பவும் முக்கியம். அதை தவிர வந்து உடலில் வந்து வியர்வை வெளிவர உழைப்பது ரொம்பவும் நல்லது. அது தவிர கீழ்த்தட்டு மக்களுக்கு உதவி செய்வது மிகவும் நல்லது. அதாவது எளிய பரிகாரம்னு சொன்னால் இந்த எளிய பரிகாரம். இதை தவிர பார்த்தோம்னா பொதுவாகவே வந்து திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில் வார வாரம் சனிக்கிழமை கோவிலுக்கு போய் அந்த நவகிரகத்தை சுற்றிட்டு வர்றது. அது தவிர சனிக்கிழமைக்கு வந்து எள் விளக்கு போடுறது, குறைந்தபட்சம் மூணுலேருந்து எட்டு வெள் விளக்காவது போட்டுட்டு வர்றது. அது தவிர எட்டு வாரங்கள் சென்று சுற்றி வருவது. இது வந்து காக்கைக்கு சாதம் வைப்பது, காக்கை தயிர் சாதம் வைப்பது, விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விநியோகம் செய்வதற்கு கொடுப்பது, விநாயகருக்கு ச இந்த இது சரத்தை சதுர தேங்காய் உடைக்கிறது, ஆஞ்சநேயருக்கு வடமாலையோ வெண்ணெய் காப்போ சாத்துறது. ஆஞ்சநேயரும் விநாயகர் இந்த இரு இருவரையும் வந்து எந்த கிரகமும் கட்டியதாக இல்லை. அதனால் வந்து எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக சனி, எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரும் சொல்கிறது ரொம்பவுமே முக்கியம். அது தவிர பார்த்தாலேயானால் ஆஞ்சநேயருக்கு அதாவது பிள்ளை இந்த சனீஸ்வரனுக்கு பார்த்தாலேயானால் அந்த கால பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் வந்து அவருக்கு போய் இது வந்து தேங்காய் உடைச்சி விளக்கேற்றிட்டு வர்றது. தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவர் எங்கே இருப்பார்? கால பைரவர் வடகிழக்கு மூலையில் எல்லா சிவன் கோவில்லையும் இருப்பார். அவர் தான் வந்து கோவிலை கட்டி காக்கிறவர். சரி, இந்த கால பைரவருக்கு கால பைரவரை ஏன் நம்ம போய் நம்ம போய் சேவிக்கணும் அப்படின்னா, சனீஸ்வரனுடைய குருநாதர் என்று அழைக்கப்படுவார். அதனால் கால பைரவருக்கு பூஜை செய்யும் பொழுது அவருக்கு நிச்சயமாக அவர் சொல்வதை தட்டுவது இல்லை என்ற க கட்டாயத்தில் இருக்கார். அது தவிர இந்த சனிக்கு உண்டான ஆடை வஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கருப்பு, கருப்பு நிற எள்ளு, கருப்பு நாய்க்கு உணவு கொடுப்பது, கருப்பு வஸ்திரங்கள் கொடுப்பது. அதாவது சபரிமலை போயிட்டு வர்றது, ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் வருஷத்துக்கு சபரிமலை போயிட்டு வர்றது. சபரிமலை போகிறதுல என்ன விசேஷம்னா காட்டுக்குள்ளே அடர்ந்த காட்டுக்குள்ளே போகக்கூடியதும், அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு உடலில் காலை மாலை மினிமம் இரு வேளையும் குளிக்க வேண்டிய கட்டாயம். பச்சை தண்ணீர் தான் குளிக்கணும், எந்த ஒரு தீட்டு தோஷம்லாம் படக்கூடாது. அந்த மாதிரியான மெயின்டைன் பண்ணுறதுனால சனி பகவானுக்கு உரித்தான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இப்போ வந்து சனி பகவானுக்கு என்னால் நான் எங்கேயும் கோவிலுக்கும் போக முடியல, சரி அதுக்கு முன்னாடி என்னால் எதுவும் செய்யவும் முடியாது. சனி பகவானுக்கு வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழை எளிய கால் முடமாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு சம்பந்த இந்த சக்கர வாகனம், அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்ச அந்த கையில் வாக்கிங் ஸ்டிக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்குறது. சனி பகவானுக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது மூத்தவர், மூத்த குடிமக்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோம், அதாவது கைவிடப்பட்ட சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது தானமாக கொடுக்கறது. அதாவது சாப்பாட்டு விஷயங்கள் தானமாக கொடுக்கறது. முகத்தில் அடிபட்டு முகம் வந்து க்ஷீணம் அடைஞ்சு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பீப்புளுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது தானம் பண்ணக்கூடியது. அது தவிர பார்த்தீங்கன்னா கால் முடமாக இருப்பவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்கள் கொடுப்பது. தானம் என்ன கொடுக்கறது அப்படின்னா இரும்பு சம்பந்தப்பட்ட லெதர், அதாவது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கறது. தோல் பை, தோல் க்ளவுஸு, அதை தவிர வந்து லெதர் ஜாக்கெட், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது மிகவும் நன்மையை ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். சரி, இது எதுவுமே நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா வேறு என்ன பண்ணுறது அப்படின்னா, சனி பகவானுக்கு உண்டான ஒரு எளிய காயத்ரி மந்திரம், ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்காஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்னு சனி பகவானுக்கு உண்டான சனீஸ்வர காயத்ரி மந்திரம் இருக்குது. அந்த சனீஸ்வர காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு எட்டு முறை ஜபிக்கிறது மிகவும் விசேஷம். அதுவும் முடியாதவர்கள் சனிக்கிழமைகளில் கார்த்தால சனி ஹோரையில் ஒரு எட்டு முறை வந்து அதை உபாசனம் செய்யறதன் மூலியமாக சனி பகவான் மூலியமாக வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அருகில் இருக்கக்கூடிய அந்த வெயில் காலத்தில் வந்து கருப்பு கொடை தானமாக வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப எளிய பரிகாரம். செருப்பு வாங்கி தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப எளிய பரிகாரம். அது தவிர பார்த்தோம்னா சனி பகவான் உங்களுடைய எந்த ராசியில் இருக்காரோ, அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கார், மீன ராசியிலிருந்து அவருக்கு மூணு ஏழு பத்து என்ற மூன்று பார்வைகள் உண்டு. சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை அதிகமாக கெடுப்பார். பார்க்கும் இடம் மூணாம் இடம் அப்படின்னா மூணாம் இடம் அப்படின்ற வர்றது வந்து பார்த்தோம்னா ரிஷபம் வருது, கன்னி வருது. அது தவிர பார்த்தாலேயானால் விருச்சிகம் வரும், அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது தனுசு வரும். இந்த மூன்று இடத்தையும் கெடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. அதனால் இந்த மூணு இடமும் யார் யாருக்கு என்னென்ன பாவங்களாக வருதோ அது வந்து கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனி பகவானின் மாற்றம் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி என்னென்ன மாறுதல்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் மகம் பூரம் உத்தரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி. பொதுவாகவே இந்த கடக சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சனியினுடைய வீடு. இது வந்து அந்த அளவு விசேஷம் கிடையாது. என்ன அப்படின்னா ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சமோ பெற்றிருக்கிறது நல்லது கிடையாது. இப்போ பார்த்தாலேயானால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல போகிறார் அஷ்டமத்து சனி. எட்டாம் இடத்தில் சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் பின்னடைவை கொடுப்பார், மிகப்பெரிய தோல்வியை கொடுப்பார், அவமானத்தை கொடுப்பார், அசங்கி அசிங்கத்தை கொடுப்பார். மிகவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலம். உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும். ஏன்னா சனி பகவான் அப்படின்னு சொன்னீங்களானே கர்ம காரகன், அது தவிர வந்து சனி பகவான் ஆயுள் காரகன் அப்படின்னு ரெண்டு நிலைகளில் காரகத்துவத்தை சொல்கிறோம். சனி பகவான் ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லும்போது உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரியான விஷயங்களில் கொண்டு போய் விடக்கூடியதும் உடல் நலத்தில் பெரிய பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமுமாக இந்த காலகட்டத்தை நிச்சயமாக கொடுப்பார். அதனால் மிகவும் ஜாகிரதையாக எந்த ஒரு விஷயத்திலும் பிரச்சனைகளை வராமல் பார்த்துக்கிறது நல்லது. உடற்பயிற்சி ரொம்பவும் முக்கியமான விஷயம், கண்டிப்பாக பண்ணுறது. ஏன்னா உடல் வேர்வை வெளியில் வருவது நல்லது. அது பண்ணும்பொழுது சனி பகவானுடைய தாக்கம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்தாலே இருக்கக்கூடிய தொழிலில் மிகப்பெரிய நாசம் வரும். பத்தாம் இடத்தையும் பார்க்குறார் அவர். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார், ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், அது தவிர ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பார்த்தோம்னா மறைந்திருந்து வாழ வேண்டிய கட்டாயம் வரும். மறைந்து இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளில் பிரச்சனை வரும். அதாவது கழிவு பாதைகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எலும்பு மஜ்ஜைகள் எலும்பு மஜ்ஜைகள் எல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எலும்பு உருக்கி நோயின்னு சொல்லக்கூடியது வரும். எலும்பு உடையக்கூடிய வாய்ப்பு, ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் ஆகக்கூடிய வாய்ப்பு. அதாவது டூ வீலர் ஃபோர் வீலர்ஸ்லலாம் ரொம்ப கண்ட்ரோல்டாக போங்க. தேவையற்ற பழக்கங்களை வச்சுக்காதீங்க. பழக்கங்கள் நிச்சயமாக மனதை மயக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதாவது மூளையை செயல்படுத்துவதை கம்மி பண்ணக்கூடிய எந்த ஒரு பழக்க வழக்கமாக இருந்தாலும் நிச்சயமாக அதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தே தேவையற்ற பொருட்கள் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது. அது தவிர ம மூளை மழுங்க செய்யக்கூடிய பானங்களை உட்கொள்ளாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது.
நண்பர்களோட ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல போயிருக்கார். நண்பர்கள் மூலியமாகத்தான் பிரச்சனைகள் அதிகமாக வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும். ஹாஸ்பிட்டலைசேஷன் வரலும் போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது அஷ்டமத்து சனியில் ரொம்பவும் முக்கியம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் பத்தாம் இடத்தை பார்க்குறார். அதனால் தொழிலில் முடை வரக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் லாபங்கள் கம்மியாகக்கூடிய, தொழிலில் ஒரு பெரிய வீழ்ச்சி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதுவும் அரசு, அரசு பணியாளர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இவங்களுக்கெல்லாம் வந்து மாற்றங்கள் நிச்சயமாக வரும். அது இரக்கமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது. உங்களுடைய தசாபுக்தி நல்லபடியாக இருக்குமேயானால் பேலன்ஸ் ஆகி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்குறார். குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். பணம் வர்றதுக்கு கம்மி இருக்காது, எல்லா பக்கத்துலேயும் பணம் வந்துடும். ஆனால் பேச்சின் மூலியமாக, தேவையற்ற விஷயங்கள் மூலியமாக நீங்கள் பேசக்கூடியது அனைத்தையும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனையில் கொண்டு போய் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கோர்ட்டு, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் கொண்டு போய் இழுத்து விடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொறுமையாக இருப்பது, பொறுமையாக கையாள்வது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார், ஐ மீன் சனி பகவான் பார்க்குறார். எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் கோர்ட்டு, வம்பு, வழக்கெல்லாம் வரும். அஞ்சாம் இடத்தை சனி பகவான் வர்றதுனால குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும். குழந்தை பிராப்தியில் சற்று பின்னடைவு ஏற்படும். இவ்வளோ நாளாக குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு அவர் பிராப்தியில் வந்து இந்த அபார்ஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். மொத்தத்தில் சொல்ல போனோமே ஆனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி இந்த இரண்டரை வருஷம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதாவது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரலும் உண்டான காலகட்டங்கள் எல்லாம் ரொம்ப பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாள்வது நல்லது. எந்த புது முயற்சிகளும் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மறைந்து வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கும். கோர்ட்டு வம்பு வழக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக செல்வது அது ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அசிங்கம், அவமானம், நீங்களே வந்து உங்கள் வேலைகள் எல்லாவற்றையும் செய்ய வேண்டிய கட்டாயம், இது எல்லாமே வரும். உடல் நலத்தில் பின்னடைவு வரும். இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் முடை வரக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து ஜீவனங்கள் கெடக்கூடிய வாய்ப்பு, அதாவது உங்களுடைய உழைப்புக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்து பேமெண்ட் வரும். அதாவது நீங்கள் போடக்கூடிய உழைப்பில் பார்த்தீங்கன்னா பாதி தான் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் அதீத உழைப்பு தேவைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கீழ்த்தட்டு மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கு உண்டான அதாவது அந்த முடம் அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு கால் முடம் நொண்டி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு சம்பந்தமான அந்த க இது அந்த கை குச்சி எடுத்துகிட்டு போகிறது, அந்த ஸ்டாண்டு, அதை தவிர வந்து இந்த சக் நாற்காலிகள், சக்கரம், சக்கர நாற்காலி இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது பண்ணுங்க. அந்த லோயர் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பை நம்பி பிழைப்பவர்களுக்கு அவர்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா அவர்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த சிவில் கான்ட்ராக்டர்ஸில் இருந்ததுன்னா ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட பாண்டு இந்த இதுவெல்லாம் வாங்கி கொடுங்க. அதாவது கடப்பாறை அதெல்லாம் வாங்கி கொடுங்க. எண்ணெய் வாங்கி கோவிலுக்கு கொடுங்க சனிக்கிழமை அன்னைக்கு. அது தவிர கொடை தானமாக கொடுங்க. வேஷ்டி வந்து வாங்கி ஒரு இவங்களுக்கு கொடுங்க, அதாவது கோவில் அர்ச்சகருக்கு கொடுங்க. இதெல்லாம் வந்து சனி பிரீத்தியாக கருதப்படுகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து சிறு சிறு தொல்லைகள் வரும், பிரச்சனைகள் வரும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சனி பார்க்கறதுனால குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை, பதவி புகழ் அந்தஸ்தில் சற்று பிரச்சனை, பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து திருச்சியிலேருந்து ஒரு இருபத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் திருப்பைஞ்சீழி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து யம பயம் போக்குறதுக்கு உண்டான சிவன் கோவில். என்ன சார் இது சனியை சொல்லிட்டு யம பயத்தை பற்றி பேசுகிறீங்கன்னா, சனி ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலையும் எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அப்படின்றதுனாலையும் உடல் நலத்தில் பின்னடைவை கொடுப்பாருன்றதுனாலையும் இந்த கோவிலுக்கு உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கிறவங்க அவசியம் போயிட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.